பண்றான்னு சொன்னா கொஞ்சம் ஓரமா, அதாவது நடு ரோட்ல நடந்து வராம ஓரமா, சின்ன பிள்ளைகள் அப்படி தானே விளையாடிக்கிட்டு வரும், ஓரமாக அப்படி காலை போட்டு தென்னிக்கிட்டு அப்படி பண்ணிக்கிட்டு வரக்கூடிய நேரத்தில் ஒரு சின்ன பாம்பு, சகோதரர்களை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அந்த பாம்பு தீண்டி விட்டது பிள்ளை. வெளியில போகக்கூடிய நேரத்தில் எனக்கு எதுவும் ஆகாதுன்ற அந்த துணிச்சல் அப்படின்றது வந்து அசட்டு தைரியம், ஒண்ணுக்கு உதவாத தைரியம் அது. அப்ப வெளியில போகும்போது என் ரப்புடைய பாதுகாப்பு கண்டிப்பாக இருக்க வேண்டும், எனக்கு வெளியில எதுவுமே ஆகாது, நான் எல்லா சேஃப்டியோட தான் போறேன்னு சொல்லி இவனா மனப்பால் குடிச்சுட்டு போனான்னு சொன்னா அது எந்த வகையிலும் வேலைக்கு ஆகாது சகோதரர்களே. அது எப்போதுமே பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்கும் பேரன்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவனுடைய சத்திய திருத்தூதர் கண்ணியத்திற்குரிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக நல்ல பல பண்புகளை இந்த சமூகத்திற்கு யாத்தளித்தான். அந்த பண்புகள் மனித முன்னேற்றத்திற்கும் மனித வாழ்க்கையின் அமைதிக்கும் பெரிய அளவுக்குள்ள பங்காக இருக்கின்றன என்றால் அது மிகையான வார்த்தை அல்ல. அன்பிற்குரியவர்களே, அந்த ஒரு அடிப்படையில் எந்த ஒரு காரியத்தை எடுத்துக்கொண்டாலும் அது அல்லாவினால் ரபுல் ஆலமீனால் புகழப்பட்டதாக, அந்த ரப்பினால் மிகச்சிறந்த அளவுக்கு வரவேற்கப்பட்டதாக இருக்கிறது. அந்த ஒரு அடிப்படையில் எந்த ஒரு காரியமும் ரப்பின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பிக்கப்படும் போது அல்லது ரப்பின் புகழை சொல்லக்கூடிய வார்த்தைகளோடு ஆரம்பிக்கப்படும் போது அல்ஹம்துலில்லாஹ் அந்த காரியத்தில் இறைவனுடைய கருணை வியாபிக்க செய்து அது பெருத்த வெற்றியை அடைகிறது சகோதரர்களே. அந்த ஒரு அடிப்படையில் வீட்டை விட்டு வெளியில் செல்லும் போது மனிதன் சந்திக்கின்ற பிரச்சனைகள் சொல்லி மாள முடியாது. ஒரு ஆக்சிடென்ட் என்று சொல்லக்கூடிய விபத்து வெளியில் தான் நடக்கிறது. அதே போல எதிரிகளுடைய கொட்டங்கள், எதிரிகளுடைய சூழ்ச்சிகள், எதிரிகளுடைய தீங்குகள் வெளியில் தான் நடக்கிறது. அதே போல வெளியில் இருக்கக்கூடிய சூழலில் விஷ ஜந்துக்களுடைய தீங்குகள், நீங்கள் சொல்லலாம் சிட்டியுடைய லைஃப்பில் வந்து விஷ ஜந்துக்கள் எங்கே போய் நம்ம பார்க்கறதுண்டு. 2 நாளைக்கு முன்னாடி என்கிட்ட ஓதக்கூடிய குழந்தை ஹஃபீஸ் என்ற பெயருடைய அருமையான பிள்ளை, நல்ல அமைதியான பிள்ளை, டியூஷன் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறான். சென்னை சிட்டி, நாம் இருக்கக்கூடிய இந்த விருகம்பாக்கம் பகுதி, அங்கே போயிட்டு டியூஷன் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறான். வேப்ப மரம், அந்த வேப்ப மரத்துக்கு கீழே அப்படியே நடந்து வந்துக்கிட்டு இருக்கிற சூழல்ல இவன் என்ன பண்ணுறான்னு சொன்னால் கொஞ்சம் ஓரமாக, அதாவது நடு ரோட்டில் நடந்து வராமல் ஓரமாக, சின்ன பிள்ளைகள் அப்படி தானே விளையாடிக்கிட்டு வரும், ஓரமாக அப்படி காலை போட்டு தென்னிக்கிட்டு அப்படி பண்ணிக்கிட்டு வரக்கூடிய நேரத்தில் ஒரு சின்ன பாம்பு, சகோதரர்களை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அந்த பாம்பு தீண்டி விட்டது பிள்ளை.
இன்னும் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கிறாங்க. ஐசி வார்டில் இருந்து இப்போ சாதாரண நார்மல் வார்டுக்கு வந்துட்டாங்க. தாங்கள் குழந்தைக்காக துவா செய்யுங்க. முகமது ஹஃபீஸ் அந்த குழந்தை பேர். என்ன சொல்ல வர்றேன்னு சொன்னால், வெளியில் போகக்கூடிய நேரத்தில் எனக்கு எதுவும் ஆகாதுன்ற அந்த துணிச்சல் அப்படின்றது வந்து அசட்டு தைரியம், ஒன்றுக்கு உதவாத தைரியம் அது. அப்போ வெளியில் போகும்போது என் ரப்புடைய பாதுகாப்பு கண்டிப்பாக இருக்க வேண்டும். எனக்கு வெளியில் எதுவுமே ஆகாது, நான் எல்லாம் சேஃப்டியோட தான் போகிறேன்னு சொல்லி இவனா மனப்பால் குடிச்சிட்டு போனான்னு சொன்னால் அது எந்த வகையிலும் வேலைக்கு ஆகாது சகோதரர்களே. அது எப்போதுமே வீட்டை விட்டு வெளியில் செல்லும் போது அது சாதாரணமாக உங்களுடைய மக்தபாசிரியர்கள் சின்ன பிள்ளையில உங்களுக்கு கற்றுக் கொடுத்த துவாவாக இருந்தாலும் அது பயங்கரமான வேல்யூபிளானது. அது பயங்கரமான வேல்யூபிளானது. இன்றிலிருந்து சங்கல்பம் எடுங்கள். வீட்டை விட்டு வெளியில் செல்லும் போது வீட்டுடையவர்களுக்கும் பாதுகாப்பு, வெளியில செல்லக்கூடிய உங்களுக்கும் பாதுகாப்பு. அல்ஹம்துலில்லாஹ், வீட்டுடையவர்களுக்கும் பாதுகாப்பு, வெளியில் நீங்கள் சென்றீர்களே ஆனால் உங்களுக்கும் அது பாதுகாப்பு. வீட்டை விட்டு வெளியில நீங்க கிளம்பும் போது இடது காலை முன் வச்சு தான் வெளியேறணும். வீட்டுக்குள்ள நுழையும் போது வலது கால், வீட்டை விட்டு வெளியில கிளம்பும் போது இடது கால். இடது காலை முன்வைத்து பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அதீம். திரும்பவும் சொல்கிறேன், பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அதீம். திரும்பவும் சொல்கிறேன், பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அதீம். 3 முறை. அதற்கு பிறகு ஆயத்துல் குர்சி, அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுல் ஹய்யுல் கய்யூம் லா தஅஹுதுஹு சனத்து வலா நௌம் லஹு மா ஃபிஸ் ஸமாவாத்தி மா ஃபில் அர்தி மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னி யஅலமு மா பைன ஐதீஹிம் வமா கல்ஃபஹும் வலா யுஹீதூன பிஷையின் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷா வசிஅ குர்சிய்யுஹு ஸமாவாத்தி வல் அர்த வலா யஊதுஹு ஹிஃப்லுஹுமா வஹுவல் அலியுல் அதீம். நெஞ்சில் ஊதிக்கொண்டு அல்ஹம்துலில்லாஹ். சப்பலை நீங்கள் போடும்போது வலது காலை முன்வைத்து, சப்பலை நீங்கள் போடும்போது ஃபஸ்ட்டு வலது கால், திரும்ப இடது கால். இந்த ஒரு முறைப்படி பிஸ்மில்லாண்டு அல்லாஹ்வுடைய கருணையினால் நீங்கள் பயணப்பட்டீங்கன்னா எந்த டெல்லிக்கு நீங்கள் போனாலும் சரி, எந்த ஊருக்கு நீங்கள் போனாலும் சரி, பாதுகாப்போடு போயிட்டு பாதுகாப்போடு திரும்புறதுக்கு அல்லாஹு தஆலா உங்களுக்கு பெரிய அளவுக்குள்ள கார்டியனா ஆயிடுறான். பாதுகாப்போட போயிட்டு பாதுகாப்போடு திரும்புறதுக்கு அல்லாவே பாதுகாவலனாக மாறிடுறான். வலதுபுறம், இடதுபுறம், முன்புறம், பின்புறம், சுற்றும் சூழ அனைத்திலும் ரப்பினுடைய பாதுகாப்பு சுழலடிக்கிறது சகோதரர்களே. கேடுகட்ட பார்வைகள் உங்களை தாக்காது, ஷைத்தானுடைய பார்வை உங்களை தாக்காது, விஷஜந்துக்கள் உங்களை நெருங்காது, நாய் இது போன்றவைகளால் ஏற்படக்கூடிய தொந்தரவுகள் உங்களை வந்து அண்டாது, விபத்துக்கள் அண்டாது.
அல்ஹம்துலில்லாஹ் சீராக சென்று சீராக வரலாம். ஒருவேளை நீங்கள் ஆடை கொஞ்சம் நல்ல அழகான ஆடைகளாக நீங்கள் போட்டிருந்தீங்கன்னு சொன்னால் அந்த ஆடைகளால் ஏற்படக்கூடிய கந்திருஷ்டி இருக்குது பாருங்க, அந்த கந்திருஷ்டியையும் அப்படியே சுட்டு பொசுக்கின்ற வார்த்தை இந்த பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ் என்ற வார்த்தை. இப்போ அதனுடைய மீனிங்கை நான் சொல்லிவிடுகிறேன். பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ், எல்லாம் வல்ல அல்லாவின் மீது நான் தவக்குல் நம்பிக்கை வைக்கிறேன். வலா ஹவுல வலா கூவத்த, சூழ்ந்தறிகின்ற அறிவும் பெரிய ஆற்றலும் இல்லா பில்லாஹில் அலியில் அதீம், மகத்துவமிக்க அல்லாவை தவிர வேறு யாருக்கும் கிடையாது, வேற யாருக்கும் கிடையாது அப்படின்ற ஒரு அர்த்த புஷ்டி உள்ள வார்த்தை. இந்த வார்த்தையை அல்ஹம்துலில்லாஹ் நான் சொன்ன முறைப்படி ஓதிக்கொள்ளுங்கள். வெளியில போயிட்டு வீட்டுக்கு வரும்போது ரொம்ப இனிமையான முறையில் போங்க வாங்க. வெளியில போகும்போதே வீட்டாட்களுக்கெல்லாம் சலாம் சொல்லுங்க. சலாம் அலைக்கும், நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு சொல்லுங்க. அது ஒரு நல்ல பண்பு. அது வீட்டுக்குள்ள நுழையும் போதும் சலாம் சொல்லுங்க. இது பெரிய அளவுக்குள்ள வறுமை ஒழிப்பு புரட்சி. இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டினுடைய வறுமையை ஒழிப்பதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன மாபெரும் வறுமை ஒழிப்பு புரட்சி சலாம் அலைக்கும். சலாம் சொல்லி பழகுங்க, சலாம் சொல்லி வாங்க, சலாம் சொல்லி போங்க. இப்படி தொடர்ந்து நீங்க செய்யும் போது அல்ஹம்துலில்லாஹ் மிகச்சிறந்த அளவுக்கு பாதுகாப்பை அல்லாஹு தஆலா உங்கள் விஷயத்தில் நங்கூரமிடச் செய்கிறார். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எல்லாவற்றை விட மேலாக எங்களுக்காக, உலக மக்களுக்காக துஆ செய்யுங்கள். குறிப்பாக இந்த வசீஃபாவை உங்களுக்கு சொல்லித்தந்த எனக்காக துஆ செய்யுங்கள். ஜஸாக்கல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.